City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. நாகை மாவட்டம் கோடியக்கரை அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் இந்திய மீனவர்களை கற்களால் தாக்கி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள முன்னூறு கிலோ வலைகளை இலங்கை மீனவர்கள் பறித்துச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆறுகாட்டுத்துறை மீனவ கிராமத்திலிருந்து சந்திரமோகன் என்பவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் அதே பகுதியைச் சேர்ந்த நான்கு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். அவர்கள் நேற்று இரவு கோடியக்கரை தென்கிழக்கு பகுதியில் வலையை விரித்து மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு இரண்டு அதிவேக படகுகளில் வந்த ஆறு இலங்கை கடற்கொள்ளையர்கள் இந்திய மீனவர்களின் படகை சுற்றி வளைத்து அவர்களை கற்களால் தாக்கியுள்ளனர். பின்னர் மீனவர்களின் படகில் ஏறிய கடற்கொள்ளையர்கள் அவர்களை தாக்கிவிட்டு பிடித்து வைத்திருந்த மீன்கள் மற்றும் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள முன்னூறு கிலோ வலையை பறித்து கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இதனால் ஆறுகாட்டுத்துறை மீனவர்கள் வெறும் கையோடு கரை திரும்பினர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து வேதாரண்யம் கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரிடம் புகார் அளித்தனர். இலங்கை கடற்கொள்ளையர்கள் தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதால் நாகை மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல தயங்குகின்றனர். கடலில் அச்சமின்றி மீன்பிடிக்க தொழில் செய்ய மத்திய அரசு கோடியக்கரை பகுதியில் ரோந்து கப்பலை அனுப்பி மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டுமென அரசுக்கு நாகை மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாகை மாவட்டம் கோடியக்கரை அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த இந்திய மீனவர்களை கற்களால் தாக்கி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள முன்னூறு கிலோ வலைகளை இலங்கை மீனவர்கள் பறித்துச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆறுகாட்டுத்துறை மீனவ கிராமத்திலிருந்து சந்திரமோகன் என்பவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் அதே பகுதியைச் சேர்ந்த நான்கு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். அவர்கள் நேற்று இரவு கோடியக்கரை தென்கிழக்கு பகுதியில் வலையை விரித்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு இரண்டு அதிவேக படகுகளில் வந்த ஆறு இலங்கை கடற்கொள்ளையர்கள் இந்திய மீனவர்களின் படகை சுற்றி வளைத்து அவர்களை கற்களால் தாக்கியுள்ளனர். பின்னர் மீனவர்களின் படகில் ஏறிய கடற்கொள்ளையர்கள் அவர்களை தாக்கிவிட்டு பிடித்து வைத்திருந்த மீன்கள் மற்றும் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள முன்னூறு கிலோ வலையை பறித்துக் கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இதனால் ஆறுகாட்டுத்துறை மீனவர்கள் வெறும் கையுடன் கரை திரும்பினர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து வேதாரண்யம் கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரிடம் புகார் அளித்தனர். இலங்கை கடற்கொள்ளையர்கள் தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதால் நாகை மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல தயங்குகின்றனர். கடலில் அச்சமின்றி மீன்பிடிக்க தொழில் செய்யும் மத்திய அரசு கோடியக்கரை பகுதியில் ரோந்து கப்பலை அனுப்பி மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும்.
என அரசுக்கு நாகை மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாகை மாவட்டம் கோடியக்கரை அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த இந்திய மீனவர்களை கற்களால் தாக்கி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள முன்னூறு கிலோ வலைகளை இலங்கை மீனவர்கள் பறித்துச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆறுகாட்டுத்துறை மீனவ கிராமத்திலிருந்து சந்திரமோகன் என்பவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் அதே பகுதியைச் சேர்ந்த நான்கு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். அவர்கள் நேற்று இரவு கோடியக்கரை தென்கிழக்கு பகுதியில் வலையை விரித்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு இரண்டு அதிவேக படகுகளில் வந்த ஆறு இலங்கை கடற்கொள்ளையர்கள் இந்திய மீனவர்களின் படகை சுற்றி வளைத்து அவர்களை கற்களால் தாக்கியுள்ளனர். பின்னர் மீனவர்களின் படகில் ஏறிய கடற்கொள்ளையர்கள் அவர்களை தாக்கிவிட்டு பிடித்து வைத்திருந்த மீன்கள் மற்றும் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள முன்னூறு கிலோ வலையை பறித்துக் கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இதனால் ஆறுகாட்டுத்துறை மீனவர்கள் வெறும் கையோடு கரை திரும்பினர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து வேதாரண்யம் கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரிடம் புகார் அளித்தனர். இலங்கை கடற்கொள்ளையர்கள் தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதால் நாகை மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல தயங்குகின்றனர். கடலில் அச்சமின்றி மீன்பிடிக்க தொழில் செய்ய மத்திய அரசு கோடியக்கரை பகுதியில் ரோந்து கப்பலை அனுப்பி மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என அரசுக்கு நாகை மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.